பிரம்மாண்டமான டைரக்டர் சங்கரை மிஞ்சக்கூடிய அளவுக்கு GOAT படத்தை வெங்கட் பிரபு செதுக்கிட்டு இருக்காராம். இந்த நிலைமையில GOAT படத்தோட கதை இதுதான் அப்படின்ட்டு ஒரு கதை பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால சுத்திட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். டைரக்டர் வெங்கட் பிரபு தளபதியோட 68வது படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துக்கு the greatest of all time அப்படிங்கிற மாதிரி ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஏகப்பட்ட புது டெக்னாலஜியை வெங்கட் பிரபு யூஸ் பண்ணிட்டு இருக்காராம். அதாவது இந்த படம் ஃபுல்லாவே அட்வான்ஸ் சயின்டிபிக் டெக்னாலஜியை வெங்கட் பிரபு யூஸ் பண்ணிட்டு இருக்காராம். அது மட்டும் இல்லாம தளபதியை யங் லுக்ல காட்டணும் அப்படிங்கிறதுக்காக டிஏஜி டெக்னாலஜியும் இந்த படத்துல வெங்கட் பிரபு யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த நிலைமையில இந்த GOAT படம் கிட்டத்தட்ட 80% ஒரு ஆக்ஷன் படமா உருவாகுதான். இப்படிப்பட்ட நிலைமையில இந்த படத்தோட கதை இதுதான் அப்படின்ட்டு ஒரு கதை பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால சுத்திட்டு இருக்கு. அதாவது 5 வயசுல தன்னோட மகனை தொலைச்ச ஒரு அப்பா 50 வயசுல தன்னோட மகனை மறுபடியும் பாக்குற மாதிரியான ஒரு கதையா. இதே மாதிரியான ஸ்டோரி ஹாலிவுட் படங்கள்ல ஏற்கனவே வந்திருக்கு. ஆனா இந்த ஸ்டோரி தான் உண்மையாலுமே GOAT படத்தோட கதையா அப்படிங்கிறது தெரியல. நெக்ஸ்ட் இந்த படத்துல இருந்து first look poster and second look poster அப்படின்னு ரெண்டு விதமான போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு. சோ ரெண்டு போஸ்டருமே ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல அப்படின்னு தான் சொல்லணும். அதனால டைரக்டர் வெங்கட் பிரபு ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காராம். என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு விதமான போஸ்டர்லயுமே அதிகமா விமர்சிக்கப்பட்ட ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, தளபதியோட யங் லுக் ரொம்ப மோசமா இருக்கு, வெங்கட் பிரபு சொதப்புறாரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அதனால தளபதியோட யங் லுக்க இன்னும் கொஞ்சம் வெங்கட் பிரபு சேஞ்ச் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. சோ GOAT படத்துல இருந்து தேர்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட வெங்கட் பிரபு இருக்காராம். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் வெங்கட் பிரபு இனிமேலாவது சொதப்பாம இருப்பாரா அப்படிங்கறத. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.